குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.
Supreme Mobiles and Supreme Super Apple Days. Get instant discount up to fifteen thousand on iPhone.
சன்லேண்ட்ல சமைச்சா சக்தி தானா வரும்.
இந்த ஊரில் இருக்க முடியாது. திருப்பி வந்தேன்னு வச்சுக்கோங்க, எங்களை கொண்டே வருவேன்,
அந்த பையன் கொடு, அவர்கிட்ட கொடு கொடு கொடு. நரம்பு பூரா கட்டாயி போச்சு.
என்னையும் கொண்டிருப்பாங்க. அவங்களுக்கும் எங்களுக்கும் சம்மந்தமே இல்லை. நான் வந்து எசி, அவங்க வந்து அவங்க செய்யாத தப்பெல்லாம் செஞ்சு விட்டு இல்லைன்னு சொல்லிடுவாங்க. அவன் அம்மா தான் இப்படி சொல்லி கொடுக்குறது, பணம் கட்டுறது. ஒரு நாளைக்கு நாளும் என் மயங்களை வந்து ரெண்டு பேர்த்துல ஒருத்தனை கொல்ல சொல்லிடுவேன் அப்படின்னு போன வருஷம் சொன்னான். அதே மாதிரி இந்த வருஷம் வந்து அவங்க வெட்டிட்டாங்க என் மயனை. காலேஜ் போயிட்டு Bulletல வந்தேன். வந்த இடத்துலயே மறைச்சிக்கிட்டு வெட்டிட்டாங்க. இந்த கழுத்தை வெட்டையில இந்த கையை மறைச்சிருக்கேன், இந்த கையை வெட்டு, திருப்பி இந்த கை மறை, இந்த பக்கம் வெட்டையில இந்த கை வெட்டு, திருப்பி செல்ல தொடையில வெட்டுனோன்னே இருபதாயிரம் ரூபா போகணும். அந்த போனை ரெண்டா அப்படியே வட்டி உடஞ்சி போச்சு. என் மையன் வேகமான ஆள், தப்பிச்சு ஓடி அந்த என் வண்டியை போட்டுட்டு.
என்ன காரணத்துல வெட்டினாங்க?
சாதி வேற்றுமைதேன், சாதி வேற்றுமையில தான் Bulletல வரேன், வைக்கிறேன், வண்டியில் டெய்லி படிக்க போகிறேன், நம்மெல்லாம் நடந்து படிக்க போகிறோம், இவனை வெட்டுவோம், இவன் வீடு வாசலை உடைப்போம், பயந்துக்கிட்டு போட்டுட்டு ஓடி போட்டு ஊரை விட்டு அப்படின்னு நினைக்கிறேன்.
ஆ. ம்.
ஊரை விட்டு போனோம்னா நாங்கள் பல லட்சம் போட்டு வீடு கட்டிட்டோம். நாங்கள் பூர்வ ஊர், நாங்கள் எப்படி ஊரை விட்டு போவோம்? இந்த நாங்கள் வீடு கட்டின பத்து வருஷத்துல இருந்தே அவன் எங்களோட விவகாரத்தையும் பண்ணிக்கிட்டே இருக்கேன்.
ம்.
நாங்கள் போயிட்டு போகுது போயிட்டு போகுது பிள்ளைய படிப்பு கட்டு போவோம், நம்ம பிள்ளைகளை கொண்டு வருவேன் கொண்டு வருவேன்னு பயந்துக்கிட்டே தான் இருந்தேன். இப்போ ரொம்ப அவன் வெட்ட ஆரம்பிச்சிட்டேன். கையில் வெட்டுறது கழுத்தில் வெட்டியிருந்தா செத்துருப்பேன்ல. அங்கேருந்து அங்கிட்டு எங்களுக்கு நேரம் இங்கிட்டு திரும்பிக்கிட்டு உச்சா இருக்கிறது, இங்கிட்டு இருந்துக்கிட்டு திறந்துக்கிட்டு காமிக்கிறது, அப்படின்னா கெட்ட கெட்ட வார்த்தையை திட்டுறது.
ம். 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 ம்.
நம்ம அப்படின்னு நாங்கள் பயந்துக்கிட்டு நாங்கள் மரியாதையாக பேசாமல் வர்றது.
ம். ம்.
மேலக்கூடாதுலதேன் தாழ்த்தப்பட்ட சாதியே இருக்கக்கூடாது.
ம்.
நாங்கள் ஒரு வீடு இருக்கோம், இவனை அடிச்சு கொண்டு விட்டோம்னா அவள் அம்மா போயிடுவா அப்படின்னு சொல்லிதான் அந்த வேலையெல்லாம் நடக்குது.
ம். ம்.
அங்கேருந்து போயிட்டோம்ல, என் மகன் விரட்ட பார்த்து கையை வெட்டி போயிட்டேன்ல.
ம்.
போனவங்களை திருப்பி வந்து ஏன் வீடு வாசல் சட்டி முட்டியெல்லாம் உடைக்கணும், ஏன் வெட்டணும், வாழ்ட்டை அருவாட்டை கட்டணும்? நான் வீட்டில் இருந்தேன்னா ஏன் உயிரும் போயிருந்திருக்கும். நான் போய் மறைஞ்சுக்கிட்டேன், இல்லைன்னா என்னையும் கொண்டிருப்பாங்க. என்னென்ன பண்ணாத அதமம்லாம் பண்ணிக்கிட்டு தாய் பிள்ளைன்னு எப்படி சொல்றது? அவங்களுக்கும் எங்களுக்கும் சம்மந்தமே இல்லை. நான் வந்து எசி, அவங்க செய்யாத தப்பெல்லாம் செஞ்சு விட்டு இல்லைன்னு சொல்லிடுவாங்க.
ம்.
தகுந்த பாதுகாப்பு நீங்கள் தான் எங்களுக்கு கொடுக்கணும். இந்த ஊரில் இருக்க முடியாது. திருப்பி வந்தேன்னு வச்சுக்கோங்க, எங்களை கொண்டே வருவேன். அவன் அம்மா தான் இப்படி சொல்லி கொடுக்குறது, பணம் கட்டுறது. என் மயங்களை கம்மா வீட்டில் பூரா ஒரு நாளைக்கு நாளும் என் மயங்களை வந்து ரெண்டு பேர்த்துல ஒருத்தனை கொல்ல சொல்லிடுவேன் அப்படின்னு போன வருஷம் சொன்னான். அதே மாதிரி இந்த வருஷம் வந்து அவங்க வெட்டிட்டாங்க என் மயனை.
அது
என் மயன் பேர் ஐயாசாமி.
ம்.
என் மயன் பேர் ஐயாசாமி. பள்ளிக்கூடம் போயிட்டு காலேஜ் போயிட்டு Bullet இல் வந்தேன்.
ம்.
வந்த இடத்துலயே மறைச்சிக்கிட்டு வெட்டிட்டாங்க.
ம்.
இந்த கழுத்தை வெட்டையில் இந்த கையை மறைச்சிருக்கேன், இந்த கை வெட்டு, திருப்பி இந்த கை மறை, இந்த பக்கம் வெட்டையில் இந்த கை வெட்டு, திருப்பி செல்ல தொடையில வெட்டுனோன்னே இருபதாயிரம் ரூபா போகணும்.
ம்.
அந்த போனை ரெண்டாக அப்படியே வட்டி உடஞ்சி போச்சு. என் மையன் வேகமான ஆள், தப்பிச்சு ஓடி அந்த என் வண்டியை போட்டுட்டு.
என்ன காரணத்தால வெட்டுனாங்க?
சாதி வேற்றுமைதேன், சாதி வேற்றுமை தான்.
ஆ.
Bullet இல் வரேன் வைக்கிறேன், வண்டியில் டெய்லி படிக்க போகிறேன், நம்மெல்லாம் நடந்து படிக்க போகிறோம், இவனை வெட்டுவோம், இவன் வீடு வாசலை உடைப்போம், பயந்துக்கிட்டு போட்டுட்டு ஓடி போட்டு ஊரை விட்டு அப்படின்னு நினைக்கிறேன்.
ம். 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 ம்.
ஊரை விட்டு போனோம்னா நாங்கள் பல லட்சம் போட்டு வீடு கட்டிட்டோம், நாங்கள் பூர்வ ஊர், நாங்கள் எப்படி ஊரை விட்டு போவோம்?
ம்.
அதனால செத்தா சாவம் இருந்தா இருப்போம். நம்ம போய் கேஸை கொடுத்து இவன் உயிருக்கு ஈனம் தேடணும்னு நாங்கள் வெறுத்துட்டோம் மனசு.
இதுக்கு முன்னாடி இந்த சம்பவம் நடந்திருக்கா அதே மாதிரி?
ஆமாம், நடக்குது.
ஆ.
இதுக்கு முன்னாடி இந்த நாங்கள் வீடு கட்டின பத்து வருஷத்துல இருந்தே அவன் எங்களோட விவகாரத்தையும் பண்ணிக்கிட்டே இருக்கேன்.
எப்ப நடந்துச்சு? ம்.
நாங்கள் போயிட்டு போகுது போயிட்டு போகுது பிள்ளைய படிப்பு கட்டு போகும், நம்ம பிள்ளைகளை கொண்டு வருவேன் கொண்டு வருவேன்னு பயந்துக்கிட்டே தான் இருந்தேன். இப்போ ரொம்ப அவன் வெட்ட ஆரம்பிச்சிட்டேன். கையில் வெட்டுறது கழுத்தில் வெட்டியிருந்தா செத்துருப்பேன்ல.
ம்.
அங்கேருந்து
ம்.
அங்கிட்டு எங்களுக்கு நேரம் இங்கிட்டு திரும்பிக்கிட்டு உச்சா இருக்கிறது, இங்கிட்டு இருந்துக்கிட்டு திறந்துக்கிட்டு காமிக்கிறது, அங்கிட்டு நாடாமலை உட்காந்து கணச்சுக்கிட்டு இருக்கிறது.
ம். ம். ம்.
நாங்கள் ஒத்த சத்தில் ஒன்னோம்னா கெட்ட கெட்ட வார்த்தையை திட்டுறது, நம்ம பறைய முடியும்னு நாங்கள் பயந்துக்கிட்டு நாங்கள் மதியாரியாக பேசாமல் வர்றது.
ம். ம். ம்.
நாடாமலையில் வந்து எந்த இளவட்டமும் எக்காரணத்தை கொண்டும் உட்காரக்கூடாது.
ம். ம். உங்க நீங்க உங்க தான்.
ஆமாம், யாரும் எவனும் இளவட்டம் வந்து உட்காரக்கூடாது.
ம். ம்.
நல்லது கெட்டதுக்கு சாமி கும்பிடியில கும்பிடட்டும், உட்காரட்டும், வைக்கட்டும், மற்ற நேரத்தில் உட்காரக்கூடாது.
ம். ம்.
நாளைக்கு நான் வயசாயிருச்சு, நான் போயிட்டேன், நாளைக்கு என் பிள்ளைகளுக்கு கல்யாணம் பண்ணி காட்சி பண்ணி மருமக்க வந்தால் எப்படி இருக்கிறது? என் மயன் இன்னொரு மயன் இருக்கேன், என் தங்கச்சி மயன், பொண்ணே கொடுக்க மாட்டாங்க.
ம். ம். ம்.
சும்மா இருக்க பையல நல்ல பையன்களே வெட்டி விட்டாங்க, உங்களுக்கு நாங்கள் பொண்ணு கட்டி தர மாட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம். ம்.
இப்போ என் மயனுக்கு இருபத்தி ஒம்பது வயசு நடக்குது, என் தங்கச்சி மயனுக்கு கல்யாணமே முடியலை, பொண்ணு கொடுக்க மாட்டாங்க.
ம். ம். ம்.
ஏன்னா அந்த ஊர் ஒரு வீடு பறைய வீடு இருக்கு, இப்படி வெட்டுறாங்க, நாங்கள் பொண்ணு கொடுக்க மாட்டோம்னு சொல்கிறாங்க.
ம்.
என் மயங்க வாழ்க்கைக்கு யாரும் இதை கேள்விக்குறியாகுது?
ம். ம். மணிக்கு ஆ.
ஆமாம், நாடாமலையில் கூட்டி போய் அந்த வல்லரசு அந்த ஆதி ரெண்டு பேரும் கூட்டி போய் தான் என் மயனை அடிச்சது.
ம். ம்.
அடிச்சு கொண்டாந்து அதுலேருந்தே காட்டை வச்சு இவனை என்னைக்கு இருந்து வெட்டி போடணும் அப்படின்னு சொல்லி வெட்டுனது.
ம். ம்.
என் பேர் செல்லம்மா.
இன்னும் கொஞ்சம் வளைங்க மேம், கொஞ்சம் வளைங்க. அண்ணா கை நீட்டாங்கண்ணே.
அந்த பையன் கூட.
நரம்பு பூரா கட்டாயி போச்சு.
என்ன சொன்னாங்க? என்ன சொன்னாங்க? எக்ஸாக்டா என்ன சொன்னாங்க? என்ன வார்த்தை சொன்னாங்க? என்ன பண்ணாங்க? அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க? என்ன பண்ணாங்க? உங்களை என்ன பண்ணாங்க?
நல்ல வேளை நான் ஓடியேன்.
அது முன்னாடி எதுவும் உங்களுக்கு எதுவும் பிரச்சனை இருக்கா? சண்டை சண்டை எதுவும் இருந்துச்சா உங்களுக்கு அவங்களுக்கும்?
ஏற்கனவே வந்து எங்க வீட்டுல ஒரு டைம் சன்னல் கண்ணாடிலாம் உடச்சு நாங்க ஏற்கனவே கேஸ் கொடுத்து இதாச்சு. இப்போ மறுபடியும் சம்மந்தமே இல்லாம வந்து
இல்ல, முன்விரோதம் எதுவும் இருக்கா?
முன்னூறு தான்.
நீங்க எதுவும் அவங்களுக்கு போய் எதுவும் பிரச்சனை பண்ணீங்களா? அப்புறம் எதுக்கு சம்மந்தம் இல்லாம இது பண்ணாங்க? சரி, உங்க பேரு? உங்க பேரு?
என் பேர் ஐயா.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Supreme Mobiles in Supreme Super Apple Days. Get instant discount up to fifteen thousand on iPhone.
சன்லேண்ட்ல சமைச்சா சக்தி தானா வரும்.